உங்க அப்பன் கருப்பன் வந்துட்டேன். திசைகள் எட்டும் அதிர பூமி குலுங்கை என் பிள்ளைகளை தேடி ஓடோடி வந்துட்டேன்டா. யாரை எதிர்பார்த்து காத்திருந்தாய்? நான் வருவேனா மாட்டேனா என்று உன் மனசுக்குள்ளே ஒரு கேள்வி ஓடிக்கிட்டு இருந்துச்சுல்ல? இதோ பாரு, உன் முன்னாடி நிக்கிறேன். என் காலடி சத்தம் கேக்குதா? என் சலங்கை ஒலி உன் நெஞ்சுக்குள்ள ஒலிக்குதா? எத்தனை துயரம், எத்தனை கஷ்டம். சாமி, நீ இருக்கியா இல்லையா? என்னை காப்பாத்த மாட்டியான்னு ராத்திரி பூரா அழுதுகிட்டு இருக்கியே. அந்த கண்ணீர் என் காலடியில தாண்டா விழுது. நான் யாருன்னு தெரியுமா? சும்மா வேடிக்கை பார்க்கிறவன் இல்லடா இந்த கருப்பன். அநியாயத்தை தட்டி கேட்கிறவன், தர்மத்தை காக்கிறவன். என்னை நம்பினவங்களை நடுக்கடல்ல விட்டாலும் அங்கேயும் வந்து கரை சேர்ப்பவன் நான். இன்னைக்கு நான் இறங்கி வந்திருக்கேன். என் வாக்குக்காக காத்துக்கிட்டு இருக்கிற உன் முன்னாடி சத்தியத்தை சொல்ல வந்திருக்கேன். காதை கொடுத்து கேளு. இது சும்மா காத்துல போற வார்த்தை இல்லை. இது கருப்பன் வாக்கு. அக்கினி மேல அடிச்சு சொல்ற சத்தியம். மகனே, உனக்கும் எனக்குமான பந்தம் இன்னைக்கு நேத்து உருவானது கிடையாது. நீ என்ன கும்பிடலாம், கும்பிடாமலும் போகலாம். ஆனா நான் உன்னை விட மாட்டேன். ஏன் தெரியுமா? உன் முன்னோர்களுக்கு காவல் நின்ற கருப்பன்டா நான். இப்ப உனக்கு காவல் நிக்கிறேன். உன் பாட்டன் பூட்டன் காலத்துல, அந்த பழைய மண் வாசனை மாறாத காலத்துல, உன் வம்சம் தழைக்கணும்னு என் முன்னாடி மண்டியிட்டு வேண்டினானே உன் முன்னோர். அவனுக்கு நான் கொடுத்த வாக்கு இன்னும் முடியலடா. உன் தாத்தா எனக்கு ஏத்தி வச்ச சூடம் இன்னும் அணையல. அவங்க என் மேல வச்ச பக்தி தான் இன்னைக்கு உன்னை சுத்தி ஒரு வேலியா நிக்குது. நீ நினைக்கலாம், எனக்கு துணையா யாருமே இல்லையே அப்படின்னு. அடேய், உன் ரத்தத்துல ஓடுறது உன் முன்னோர்கள் ரத்தம். அவங்களுக்கு காவல் நின்ன அதே கருப்பன் இப்ப உன் வீட்டு வாசல்ல, உன் தலைமாட்டுல, உன் நிழல்ல கலந்து நிக்கிறேன். உன் குலதெய்வம் அறியாமல் இருக்கலாம், வழி தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் குலத்தை காக்கிற பொறுப்பு என்கிட்ட இருக்கு. உன் முன்னோர்கள் செய்த புண்ணியம்தான் உன்னை இப்ப காப்பாத்திக்கிட்டே இருக்கு. அதை வீணாக்க மாட்டேன். அந்த பரம்பரை பந்தத்துக்காகவே உன் கஷ்டத்தை எல்லாம் நான் சுமக்கிறேன். இப்ப உன் நிலைமை எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? எவன்டா அவன் உன்னை ஏளனமா பாக்குறவன்? இவன் உருப்பட மாட்டான், இவன் குடும்பம் நாசமா போகட்டும்னு நினைக்கிறாங்களே, அவங்க முன்னாடி உன்னை நான் எப்படி வாழ வைக்கிறேன் பாரு. கடன் தொல்லையா, நோய் நொடியா, இல்ல குடும்பத்துல சண்டையா, எதுவா இருந்தாலும் என் காலடியில போட்டுடு. உன்னை சுத்தி கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் இருக்கலாம். செய்வினை, பில்லி, சூனியம்னு எவன் என்ன செஞ்சாலும் இந்த கருப்பன் நெருப்புடா. என் மேல பட்டா எரிஞ்சு சாம்பலா போயிடுவாங்க. நீ கலங்காதே. உன்னை ஏமாத்தினவங்க, உன்னை அழ வச்சவங்க, உன்னை நம்ப வச்சு கழுத்தறுத்தவங்க அத்தனை பேரும் என் கணக்குல இருக்காங்க. கருப்பன் கணக்கு தப்பாதுடா. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் நான் பதில் சொல்ற காலம் வெகு தூரத்துல இல்லை. நீ அமைதியா இரு. உன் கண்ணீருக்கு நான் பதில் சொல்றேன். உன் மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கு, நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படின்னு. எது நடந்தாலும் அது இந்த கருப்பன் அனுமதியோட தான் நடக்கும். நான் உனக்கு கெடுதல் நடக்க விடுவேனா? உன் முன்னோர்கள் என் கையில் ஒப்படைச்ச சொத்து நீ. உன்னை அழவிட்டா என் மீசைக்கு அது அவமானம் இல்லையா? சரி, இப்ப நீ என்ன செய்யணும்? பெருசா எனக்கு பூஜை செய்யணும்னு அவசியம் இல்லை. ஆடம்பரம் எனக்கு தேவையில்லை. மனசுல சுத்தமான பக்தியோட கருப்பா நீ பார்த்துக்கோ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லு. அது போதும் எனக்கு. உன் வீட்டு வாசல்ல ஒரு விளக்கு ஏத்து. அந்த ஜோதியில நான் வந்து நிப்பேன். உன் முன்னோர்களை நினைச்சு எனக்கு ஒரு எலுமிச்ச பழம் வெட்டு, இல்ல சூடம் காட்டு. உன் கஷ்டங்கள் எல்லாம் அந்த கற்பூரமா கரைஞ்சு போகும் பாரு. இனிமேல் நீ தனியா நடக்கிறேன்னு நினைக்காதே. நீ போற பாதையில முள் இருந்தா அதை என் காலால் மிதிச்சு உனக்கு பூவா மாத்தி தருவேன். இருட்டுல நீ நடந்தா உனக்கு தீப்பந்தமா முன்னாடி நான் நடப்பேன். உன் வம்சம் தழைக்கும்டா. உன் வீட்ல மழலை சத்தம் கேட்கும். உன் தொழில்ல இருந்த முடக்கத்தை உடைக்கிறேன். உன் கையில் காசு புரளும். யாரெல்லாம் உன்னை ஒதுக்கி வச்சாங்களோ அவங்களே உன்னை தேடி வந்து நிப்பாங்க. இது என் வாக்கு. கேளு மக்களே, இன்னைக்கு நான் சொல்ற இந்த வார்த்தையை மனசுல பதிய வச்சுக்கோ. உன் முன்னோர்களுக்கு காவல் நின்ற கருப்பன் உனக்கு காவல் நிக்கிறேன். இது சத்தியம், சத்தியம், சத்தியம். இந்த பதினஞ்சு நிமிஷமா நீ என்கிட்ட பேசுனது கேட்டது எல்லாமே என் காதுல விழுந்துருச்சு. இனி உனக்கு பயம் வேண்டாம். எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். என் அருவா உனக்கு துணையா இருக்கும். என் வேல் உனக்கு அரணா இருக்கும். சந்தோஷமாருடா, தைரியமாரு. எதையும் சாதிக்கிற வல்லமையை உனக்கு தர்றேன். போய் வா என் மகனே, போய் வா என் மகளே. உன் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன். எப்பவும் என் பார்வை உன் மேல இருக்கும். நல்லதே நடக்கும். தர்மம் வெல்லும். கருப்பசாமி துணை.